அக்கா வாணி அக்கா, என்ன இவ்வளவு சோகமா உட்காந்துக்கிறீங்க?
வாடா பென்சில, இந்த சோகத்துக்கு காரணமே உங்க அக்கா தான். அப்படியே ஒண்ணுமே தெரியாம வந்து கேக்குற மாதிரி கேக்குற.
எங்க அக்காவா? பாவம், அது என்ன பண்ணுச்சே?
என்ன பண்ணல உங்க அக்கா? எல்லாத்தையும் உங்க அக்கா தான் பண்ணா.
ஏக்கோ, எங்க அக்கா அந்த மாதிரி யாருக்கும் துரோகம் பண்ணாதுக்கா.
ஏய், உங்க அக்கா பத்தி நீ தான் வச்சுக்கணும். நாங்க ஒன்னும் சர்டிபிகேட் கேட்கல. இப்ப நீ என்ன விஷயமா வந்தா அதை சொல்லு முதல்ல.
வாணி அக்கா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு தான் வந்தேன்.
முக்கியமான விஷயமா? அப்படி என்னடா முக்கியமான விஷயம்?
நம்ம ஊர்ல புதுசா ஒரு ஜோசிக்கார அம்மா வந்துக்கிறாங்க.
ஜோசியக்கார அம்மாவா? சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆனா என்னாக்கா, நீ உங்ககிட்ட இருக்கிற கவலை எல்லாம் சொல்லுங்க, எல்லாத்தையும் போக்கிடுவாங்க.
என்னது, மனசுல இருக்கிற கவலை போக்கிடுவாங்களா? என்னடா சொல்ற?
ஏக்கோ, ஊர்ல நிறைய பேர் அவங்க கிட்ட தான் ஜோசியம் பாக்குறாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்.
ஆ, ஏ ராணி, நம்மளும் போலாமாடி, நம்ம கஷ்டமா தீரும்டி.
ம், நம்ம கஷ்டமே அவங்க அக்கா தான், அது தெரியல உனக்கு?
ஏய் தெரியுதுடி, அதுக்கான கஷ்டத்தை ஜோசியக்காரங்க சொல்லி அதுக்கான பரிகாரம் செஞ்சிடலாம்டி.
சரி, எங்கடா இருக்கிறாங்க அவங்க?
அந்த மூணாவது தெரு முக்குல தான் உட்காந்துக்கிறாங்க, போய் பாருங்க.
சரி வாடி, நம்மளும் போய் சீக்கிரம் பார்க்கலாம்.
ஏம்மா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எப்போ கல்யாணம் ஆகணும்னு சொல்லுமா.
என்னம்மா கல்யாணம் ஆகல? இத கையை காட்டு பாக்கலாம்.
ஹாய்.
அட மூதேவிய, ஜெலுமத்துல உனக்கு கல்யாணம் ஆகாதுடா. இப்படி காட்டுறா கைய.
ஓ, இப்படி காட்டணுமா? இத பாருமா.
கையில ரேகையே அழிஞ்சு போச்சு. இதுக்கு மேல கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற?
ஏம்மா, இப்படி சொன்னா எப்படி? எனக்கும் ஒரு குழந்தை குட்டி வேணாமா?
டேய், இன்னும் அஞ்சு வருஷம் போத்து நீயே போயிடு. உனக்கு குழந்தை ஒண்ணு குட்டி ஒண்ணு தேவையா? ஏந்து போடா, ஏந்து போ, ஏந்து போ, ஏந்து போ.
அழகண்டா நீ, மன்மதன்டா. ஐயோ அழகன். பாட்டி நாங்க ஜோசியம் பாருங்க. பாட்டி ஜோசியம் பார்க்க சொன்னா என்ன பண்ணுகிறீங்க? சீக்கிரம் பாருங்க.
அட ஏடுபட்ட பையனா, ஜோசி பார்க்க வந்தியா போன பார்க்க வந்தியா?
பாட்டி நீ ஜோசி சொல்லு, நம்ம ரீல்ஸ் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல போட்டு விடுறேன்.
இன்ஸ்டாகிராம்ல போட்டா ஃபேமஸ் ஆயிடலாமா?
ஐயோ பாட்டி, அது இன்ஸ்டாகிராம் இல்ல பாட்டி, இன்ஸ்டாகிராம்.
அது எத்தனை கிராமா எனக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த பாட்டியை ஃபேமஸ் ஆக்கி விடு.
ஆ பாட்டி, இப்ப இன்ஸ்டாகிராம் திறந்தாலே நான் ஜோசியம் பாக்குறேன் நான் ஜோசியம் பாக்குறேன்னு போட்டி போட்டுன்னு பாக்குறாங்க.
அப்படியா? என்னையும் போட்டு விடுற.
நீ மூஞ்சே காட்டாம முக்காடு போட்டுனுக்கிறியா? உன் மூஞ்ச எப்படி காட்டுறது?
முக்காடு தோசைன்னு சொல்லு, ஃபேமஸ் ஆயிடலாம்.
சரி சரி, என் மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கேன், அது நடக்குமா நடக்காத சொல்லுங்க.
மனசுலயா? உன் மனசுல நினைச்சுன்னு இருக்குதே, வேற ஒருத்தனா அப்படி நடந்து போய்க்குது.
என்ன பாட்டி சொல்றீங்க?
அதான்டா, யாரையும் நம்பாதடா பையா. வீட்டுல பாக்குற பொண்ணை கட்டிக்கோ.
என்ன ஏமாத்திட்டாள் அவ. ஐயோ
வந்துட்டான் போனதுக்கு ஃபேமஸ் ஆக்கி விடுறேன்னு.
ஆஹ் நினைச்ச மாதிரி வந்துட்டாளுங்க. நம்ம போட்ட பிளான் சக்சஸ்.
ஏமா நீங்க தான் ஜோசியக்காரமாவா?
பார்த்தா எப்படி தெரியுது?
என்னம்மா உன் குரல் எப்படி இருக்க?
காலையில இருந்து ஜோசி சொல்லி சொல்லி என் குரல் வாரி போச்சு.
சரி, அதுக்கு எதுக்கு முக்காடு போட்டுக்கிற?
நானே முக்காடு ஜோசிக்காரி, முக்காடு போட்டாதான் ஜோசி வரும்.
சரி அது இருக்கட்டும், எங்களுக்கு எப்ப நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லு.
உங்களுக்கா எந்த காலமும் நல்ல காலமே பிறந்ததுடி.
ஏய் ஜோசிகாரன் பாக்குறேன், எங்களுக்கு போய் நல்ல காலம் பிறக்காதுன்ற.
டேய், நீ அவளை விட்டு பிரிஞ்சாதான் உனக்கு நல்ல காலம் பிறக்கும். அவ உன்னை விட்டு பிரிஞ்சாதான் அவளுக்கு நல்ல காலம் பிறக்கும். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா விலகவே மாட்டீங்க.
என்னடி இப்படி சொல்றாங்க?
உண்மையாதாண்டி நான் சொல்றது நடக்கும்.
சரியே, எங்க ரெண்டு பேரும் கையுமே நீ பாக்கவே இல்ல, அப்புறம் எப்படி நீ சொல்ற இதெல்லாம் நடக்கும்னு?
ஐயோ, கொண்டு பிடிச்சிட்டு பொழுது மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டுன்னு. உங்க முகத்தை பார்த்தாவே தெரியுதுடி.
சரியே, நீ சொல்ற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறோம்னு வச்சுக்கோ, எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறதுக்கு என்ன வழி?
உங்களுக்கு பிறண்டு கஜான ஒருத்தி இருக்காளா?
அவள போய் எங்க ஃப்ரெண்டுன்ற, எங்களுக்கு முதல்ல எதிரி அவதான்.
அவ வீட்டுல போய் மூணு மாசம் வேலை செய்யுங்க, அப்பதான் நல்ல காலம் பிறக்கும்.
மூணு மாசமா? மூணு செகண்ட் கூட வீட்டுல போய் நாங்க வேலை செய்ய மாட்டோம். நாங்க போய் வேலை செய்யணுமா?
நான் சொல்றது செய்யலனா ஜெயில போய் களி தின்னுங்கடி.
சரியா, அவ போய் அவங்க வீட்டுல வேலை செய்வா, அப்ப எனக்கு எங்க நல்ல காலம் பிறக்கான்?
நீ கஜா வீட்டு பக்கத்துல பங்கஜன்னு ஒருத்தி இருக்கா பாரு, அவ வீட்டுல போய் பத்து பாத்திரம் செய்.
நேது பங்கஜக்கா வீட்டுல போய் நான் பத்து பரம் தேய்க்கணுமா? அதுக்கு ஜெயில போய் நான் களி சாப்பிடுவேன்.
ஹாய், நான் சொல்றதுல செஞ்சா தாண்டி உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும்.
ஏய், இந்த குரலை நான் எங்க கேட்ட மாதிரி இருக்கு, நீ மறுபடியும் பேச.
என் குரல் அவ்வளவு அழகா இருக்குது.
என்னது? சரியே, எங்களுக்கு ஒரே எதிரியா அந்த கஜா தான். அவளை பழி வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு.
ஆமாண்டி, என்ன பழி வாங்கணும் அதான் உங்களுக்கு குறிக்கோள்ல.
வாமா மகாலட்சுமி.
ஏய், எங்களை போய் விலகாத வேற, அவளை போய் மகாலட்சுமின்ற?
அப்படி சொன்னாதான் காசு தரும், நான் தான் சொன்னேன்.
என்னடி என்ன பழி வாங்குறதுக்கு என்ன வழின்னு கேக்குறீங்களா?
அது எப்படி கேட்டா நாங்க போற இடத்துல கரெக்டா வர?
உங்களை பார்க்காம என்னால வீட்டுல இருக்கவே முடியல.
அதானே பார்த்தேன், எங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தா உனக்கு தான் மூக்குல வேர்த்துருமே. எப்ப எங்களை பழி வாங்கலாம்னு நீ பாத்துட்டு இருக்க.
ஆமாண்டி, நான் தான் இப்ப உங்களை பழி வாங்குறதுக்கு வந்து இந்த அம்மா கிட்ட வந்து கேட்டு உக்காந்துக்கிறேனா?
ஏமா நீ தான் அந்த கஜாவா?
அவளேதான். அவளை எப்படி உனக்கு தெரியும்?
என் பக்கத்து வீடுதான்.
ஜோசியக்காரம்மா என்ன பேசுறீங்க?
பக்கத்து ஊருன்னு சொல்ல வந்தமா, மாத்தி பக்கத்து வீடுன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, இது வேற மாத்தி விட்டுரும் போல இருக்கு.
ஏ வாணி, நம்மளுக்கு ஜோசியம் வேணா ஒன்னே வேணா, வா போலாம்.
இருங்கம்மா, எங்க போறீங்க?
உங்களுக்கு நல்ல காலம் பொறுக்கணும்னா கஜா வீட்டுல போய் வேலை செய்யுங்கம்மா.
ஆ, எங்களுக்கு நல்ல காலம் பொறுக்கிறது அப்புறம் இருக்கட்டும், உனக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிச்சு பாரு.
ஐயோ, இருந்தா நம்ம மாட்டோமே, அப்புறம் பாத்துக்கலாம்.
எனக்கு கெட்ட காலம் நான் என்னடி சொல்றீங்க?
ஏ கஜா ஓடிட்டாளா? ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை பழி வாங்குவா பாக்குறீங்க?
எந்த ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஆ, பங்குஜமும் கஜமும் உங்க வீட்டுல வந்து நாங்க பத்து பத்து இருந்துக்கணுமா? உன்னை சும்மா விட மாட்டோம், சும்மா விட மாட்டோம்.
ஏய், என்ன
எங்களுக்கு எப்ப பாரு ரொம்ப இருக்குதுங்க. உன்ன உன்ன புடி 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 புடி.
என்ன விடுங்கடி, விடுங்கடி.
ஏய், இன்னுமா நீ பொண்ணு மட்டும் பேசிட்டு இருக்கிற?